தொழில் கட்டு. தொழில் கட்டுனா என்றால் என்ன? இப்ப தொழில் கட்டு அப்படின்னா இப்ப நல்லா வேற லெவல்ல தொழில் பண்ணிருப்பாங்க, ஒரு 100 பேர் 200 பேர் 300 பேர் வச்சு வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இவருக்கே வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறது, அல்லது அவரு இப்ப கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணிட்டு 4-5 பிரான்ச் வச்சிருப்பாரு, 4-5 பிரான்ச்சையும் க்ளோஸ் பண்ணிட்டு அவர் இப்படியே சிம்பிளா ஒரு சின்ன கடை மாதிரி போட்டு பண்ணிட்டு இருக்கலாம். அல்லது இது இவரே ஏதோ ஒரு வாய்ப்புக்காக இயங்கிட்டு இருக்கலாம். 100 பேர் 200 பேர் 500 பேர் வச்சு வேலை வாங்கினவரு சும்மா சுத்திட்டு இருப்பார். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா தொழில் கட்டு அப்படின்னு சொல்லி பேரு. இது இந்த மாதிரி சில அமைப்புகள் தொழில் கட்டுனால இது இந்த மாதிரி வரும். அல்லது நிறைய சூப்பரா கம்பெனி நடத்திட்டு இருப்பாங்க. தொழில் கட்டுனா என்ன பண்ணும் அப்படின்னா, இப்ப காசு வந்தா தானே சம்பளம் கொடுக்க முடியும், அதுக்கு அந்த காசு வராத மாதிரி பண்ணி விட்டுரும். அல்லது நீங்க தொழில் கட்டு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலை இருக்கும்போது ஆட்கள் வரமாட்டாங்க, ஆட்கள் இருக்கும்போது வேலைக்கு வரமாட்டாங்க, ஆட்கள் இருக்கும்போது வேலையே வராது இவங்களுக்கு. அப்ப வெட்டியா ஒரு ஆளை உட்கார வச்சுட்டு வேலையே வாங்காம சம்பளம் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். இது வந்து தொழில் கட்டு மூலியமா ஏற்படக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.